ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இல்லாமையை ஒழித்து விடு. அபூதிம் அசமிருத்திம் ச, ரெண்டையும் ஒழிச்சுடு. சர்வான் நிர்ணுத மே கிருஹாத், இது சர்வத்தையும் சகலத்தையும் மே கிருஹாத் என் வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுவாய். வெளியேற்றணும்னு சொன்னா தவறான பகவானை தவிர எல்லா காமங்களையும் வெளியேற்றி விடுன்னு அர்த்தம். என்னமோ பசியை மட்டும் சொல்லிட்டு இருக்கா, தாகத்தை பற்றி மட்டும் சொல்லிட்டு இருக்கா, நீங்க அர்த்தம் இல்லை. ஓ, இந்த பசி தாகம் போகணும்னு கேட்கறா, தப்பு இல்லைன்னா கேட்டுக்கலாம்னு ஒருத்தர் நினைச்சிட வேண்டாம். எதை பத்தின பசி எதை பத்தின தாகமும் ஒழிய வேண்டும். இதைத்தான் பிராட்டி இந்த ஸ்லோகத்தாலே நாம் அவளிடத்திலே பிரார்த்திக்கிறோம். அபூதி மதவிருத்திஞ்ச சர்வான் நிர்ணுத மே கிருஹாத். அதுக்கு அடுத்தது 9வது அற்புத ஸ்லோகம். கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்தபுஷ்டாம் கரீஷிணீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் துவாம் இக உபக்வயே ஸ்ரீயம். இஹ உபக்வயே உன்னை இந்த இடத்திலே அழைக்கிறேன். ஸ்ரீயம் துவாம் ஸ்ரீதேவி நாச்சியாரான தேவரீர் எனக்கு வந்து அனுகிரகத்தை புரிய வேணும். நீர் எப்படி இருக்கீர்? கந்தத்வாராம் கந்தங்களுக்கெல்லாம் காரணமாக, துராதர்ஷாம் அசுர ராட்சசர்களாலே கூட கிட்ட நெருங்க முடியாதவளாக, நித்திய புஷ்டாம் நித்தியமான கல்யாண குணங்கள் படைத்தவளாக, கரீஷினீம் கரீனு கரிகரின யானை, கரிகிரி சைலம்னு சொல்றோம் இல்லையா, கரிகிரின்னு சொல்றோமே, கரிவேழ மலை பகவானுடைய பெருவிழாளம் காஞ்சி தேவப்பெருமானுடைய மலை, அது கரீகன். கர்ணிகா தவ கரீஷ கிமேஷா என்று தான் கூரத்தாழ்வான் விசாரித்தாரே. கரீஷன்னா வேழமலைக்கு உடையவன், கரீன்னு வேழம், கரீஷினீம் வேழத்தின் மேலே பவனி வருபவள். தைரியம் அதிகம்தான். இந்த யானை மேல தான் ஏறி உட்கார்ந்து பவனி வருகிறாள். கரீஷினீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் இந்த ஜகத்துக்கெல்லாம் ஈஸ்வரியாக இருப்பவளே, துவாம் உன்னை, இக என் அருகிலே, உபக்வயே ஸ்ரீயான நாச்சியார உம்மை வரும்படி அழைக்கிறேன் என்று அவளிடத்திலே பிரார்த்திக்கிறான். ஏதும் என்னன்னா இஷ்டத்தை கொடுக்கணும்னு கீழே கேட்டோம் 7வது ஸ்லோகம், அனிஷ்டத்தை தொலைச்சுடணும்னு 8வது ஸ்லோகம், 9வது ஸ்லோகம் நிரந்தரமா அடியன் குடிசைக்கே வந்துட்டா தேவலே. இதுதான் இப்ப 9வது ஸ்லோகத்தாலே பிரார்த்திக்கிறான். கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்தியபுஷ்டாம் கரீஷிணீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிபோகயே ஸ்ரீயம். முதல்ல சொன்னார் கந்தத்வாராம். துவாரம்னா காரணம், கந்தத்வாரம்னா கந்தங்களுக்கெல்லாம் காரணம். கந்தத்துக்கு இவ காரணமா இருக்கிறது என்ன சம்பந்தம்னு தோணும். சுவாமி இது கந்தம் மட்டுமில்லே, பஞ்ச தன்மாத்திரங்களுக்கும் காரணம். சப்த ஸ்பரிச ரூப ரச கந்தம் அஞ்சு இருக்கும். பூனிலாய வைந்துமாய் புனர்கண் என்ன நான்குமாய் தீனிலாய முன்னுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாய ஒன்னுமாகி திருமழிசையாழ்வார் ஆரம்பத்துல தெரிவித்தார். ஆக பூமிக்கு இருக்கக்கூடிய 5 குணங்கள் பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசம். அதுக்கு இருக்கக்கூடிய பின்னாடிலேன்னு பார்த்தா சப்த ஸ்பரிச ரூப ரச கந்தம், இந்த 5 தன்மாத்திரங்களுக்கும் காரணம். அர்த்தம் என்னன்னா பெருமானிடத்திலிருந்து தான் 5 தன்மாத்திரங்களும் பிறக்கிறது.
இந்த ஐந்தையும் சிருஷ்டிக்கும்படி அவதானே ஆக்கறா. அதனால கந்தத்வாராம், இந்த கந்தங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறாள் பிராட்டி. முதல் அர்த்தம். ரெண்டாவது சொன்னார் கந்தத்வாராம் புண்ணிய கந்தங்களுக்கெல்லாம் காரணபூதை. பகவானுடைய திருமேனி சர்வகந்தகான்னு சொல்லி சாத்திரம். அவன் திருமேனில தான் எல்லா கந்தங்களுமே வெளிப்படுமா. அந்த கந்தங்களுக்கும் கந்தத்தை கொடுக்கிறாளோ இல்லையோ, பெருமானுடைய திருமேனிக்கு கந்தத்தை கொடுப்பவள் பெரிய பிராட்டியார் கந்தத்வாராம். மற்ற அபிப்பிராயம் காட்டினார். இதே சாஸ்திரம் சொல்றது கந்தாதயா பிருத்திவியாத்யாக துவாரிணி மம வேதனே சர்வேஷாம் புண்ணியகந்தானாம் துவாரபூதாஸ்மி சாஸ்வதி. நான் சாஸ்வதி நிரந்தரமாக எல்லா கந்தங்களுக்கும் காரணமாக இருக்கிறேன். அதனாலே நான் அழைக்கப்படுறது ஓம் கந்தத்வாராயை நமஹா என்கிற 8 எழுத்து மந்திரத்தால என்ன சொன்னால் சப்தஸ்பரிச ரூபரச கந்தங்களின் அனுபவங்கள் அத்தனையும் பெறுகிறான். நன்றான செல்வத்தை அனுபவிக்கிறானாம் அவனும். முதல்ல சொன்னார் கந்தத்வாராம். அடுத்து துராதர்ஷாம். துராதர்ஷைனா அசுர ராட்சசர்களாலே அணுக முடியாதவள், கிட்டக்க வர முடியாது. 6 வார்த்தை தான் உதாகரிக்கிறார். மாரீசன் தெரிவிக்கிறான், கதம் துவம் தஸ்ய வைதேகீம் ரக்ஷிதாம் ஸ்வேன தேஜசா இச்சதி பிரசபம் ஹர்த்தும் பிரபாமிவ விவஸ்வதா நதா தர்ஷயித்தும் சக்யா நதா தர்ஷயித்தும் சக்யா. அந்த சப்தம் ரொம்ப முக்கியம். ஏன்னா துராதர்ஷாம்னு இருக்கா, அதே தர்ஷங்கிறத மாரீசன் உபயோகப்படுத்துறான். நதா தர்ஷயித்தும் சக்யா மைதில்யோஜஸ்வின பிரியா தீப்தேவ குதாசஸ்ய சிகா சீதாசு மத்தியமா. எரிகிற கொழுந்து விடுகிற அக்னியை போல இருக்காளே மெலிந்த மெலிந்த இடை படைத்தவளான ஸ்ரீதேவி நாச்சியார். ராவணா, அவளை மட்டும் பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதே. கதம் தம் தஸ்ய வைதேகியும் ரட்சிதான் சுவேன தேஜசா. தன்னுடைய திருமேனி ஒளியாலேயே தான் தாக்கப்படுபவள், அவளையா பிரிக்கிறதுக்கு நீ துணிகிறாய்? முடியாது. இச்சதி பிரசபம் ஹர்த்தும் பிரபாமிவ விவஸ்வதா. சூரியனிடத்திலேருந்து கிரணத்தை பிரிக்கிறாப்புல இருக்கு, நீ ராமனிடத்திலேருந்து சீதையை தூக்கின்னு போவேங்கிறது இது நன்னாலேயே நீ சொல்றது. மேல சொல்றார் நசா தர்ஷயித்தும் சக்கியா. அவளை எந்த அசுர ராட்சசனோ எதிர்கொள்ள முடியாது, அவளை பிரிச்சிட முடியாது, அவளை எதிர்கொள்ள முடியாதவள். அதைத்தான் துராதர்ஷாம்னார். ரெண்டாவது சொன்னார் துராதர்ஷாம்னார் ஒருவராலும் இல்லை செய்ய முடியாத ஞானத்தையும் கிரியையும் உடையவள். அவளை இல்லைன்னு சொல்லலாம் இல்லையா? இது ஏகாயன சம்பிரதாயம். அவ என்ன பண்ணுவா, நேர பெருமாளை மட்டும்தான் பத்துவா, மத்த பிராட்டியை பத்தி எல்லாம் ஒத்துக்கிறதே இல்ல. நாராயண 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 சில பேர் சொல்லிட்டு இருப்பா. இந்த நாராயண நாராயணன் ஏதோ எதையோ வெட்டி மொட்டையா சொல்றாப்புல இருக்கும். இந்த வெறும நாராயணான்னு சொன்னாலே அது ஒரு எரிச்சல் வரும். அது சொல்லி பார்த்தாதான் தெரியும், கேட்டு பார்த்தா தான் தெரியும். இந்த வெறுமாறான்னு ஒருத்தன் நாராயண நாராயணான்னு சொன்னான்னா நீ என்ன தெரியாது, இத்தனையும் தெரிஞ்சுட்டு இப்படி போய் நாம சொல்லலாமா? சொல்லச்சே செல்வநாராயணன் திருமால்னு, சரி நாராயணவே வேண்டாம்னா சுருக்கமா இருக்கு திருமால்னு சொல்லிட்டு போலாமா இல்லையா? இது எதுக்கு சிரமப்படுறதுன்னு தெரியல. நாராயண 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 திருப்பி திருப்பி சொல்லிருந்தோம்னா ஏகாயன சம்பிரதாயம். இந்த ஒன்னை மட்டும் போய் பிடிச்சுக்கிறது, இந்த நாமனை மட்டும் பிடிச்சனா கீழே சொல்லியிருக்கேன், சூர்பனக பட்டபாடுதான் படணும், வேணும்னா போய் பிடிச்சுக்கலாம். சூர்பனக ரெண்டு பேரையும் தனித்தனியா பிடிச்சிருந்தா சம என்ன தெரியுமா? சீதையை மட்டும் ஆசைப்பட்டான் ராவணன், தலையறுந்து போனான். ராமனை மட்டும் ஆசைப்பட்டாள் சூர்பனகை, காது மூக்கறுபட்டு போனாள். சீதையை முன்னிட்டு ராமனை பிடித்தான் விபீஷணன், கைங்கரிய சாம்ராஜ்யம் பெற்று போனான். மூணே திருஷ்டாந்தம் தான் ராமாயணத்துல பார்க்க வேண்டியது. ராமனை மட்டும் ஆசைப்பட்டாள் சூர்பனகா, காது மூக்குப்படுது.
சீத்தையை மட்டும் ஆசைப்பட்டான் ராவணன், தலையை பொழுது சீத்தையை முன்னிட்டு கொண்டு ராமனை திருவடி தொழுதான். விபீஷணனோ சுக்ரீவனோ ஹனுமானோ பேரின்ப வாழ்க்கை பெற்று போனார்கள். நாம எப்படி இருக்கணும்னா விபீஷண கோஷ்டியில சேர்ந்துட்டா தேவையில்லை. எதுக்கு இந்த ராவண கோஷ்டியும் சூர்பனக கோஷ்டியும்? ஏகாயனன் ஒருத்தன் இருந்தானோ ராமானுஜர் காலத்தை வார்த்தாமாலையில அழகா தெரிவிக்கிறார். இந்த ஏகாயனன் எப்பவும் நாராயண நாராயணன் சொல்லிட்டே இருந்தான். பார்த்தார் பெருமானார் தனக்கு ரொம்ப வேண்டியவருடைய பிள்ளையா போட்டான். இவன் போய் இந்த மாதிரி நாராயணன் சொல்லிட்டு இருக்கானே, திடீர்னு ஒரு நாள் அவனை கைப்பிடிச்சு நேரம் அழைச்சின்னு போனாராம். பெருமாள் திருமுன்பு நிறுத்தி திரையை சேர்ந்தாராம். திரையை போட்ட உடனே பெருமாளிடத்தை சூழறவு கொண்டு தீர்த்த பிரசாதங்களையும் ஸ்ரீ மரியாதையும் கொடுத்து இவனை ஸ்ரீமன் நாராயண சரணம் சொல்லும்படி தேவரீர் தான் ஆக்க வேணும் என்று பிரார்த்திக்க பகவானும் ஸ்ரீசோக மரியாதையை கொடுத்து அவனும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஆழங்கால் பட்டான் என்று வார்த்தாமாலையில சரித்திரம் சொல்லுவார். அவ்வளவு தூரம் அந்த சமமா நினைச்சிருக்கார் ராமானுஜர். இவன் நாராயண நாராயணன் சொல்லிட்டு இருக்கான், வியர்த்தமா அழிஞ்சே போயிடுவான். அதனால அவன் முன்னாடி நிற்க வச்சு நீ பார்த்து இவனை மாத்துன்னு சொல்லணும்னா அப்ப எவ்வளவு பெரிய பாபம் அதுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். ஆக ஏகாயனர்களாக இல்லாமல் மிதுனத்தை பத்த வேணும் நாமும். துராதர்ஷாம் ஞான கிரியைகளை உடையவளை, அவனுக்கு ஞானக்கிரியை உண்டு, இவளுக்கு ஞானக்கிரியை உண்டு. அவள் ஞானக்கிரியைகளை இல்லைன்னே சொல்ல முடியாது. பிராட்டினே ஒரு வஸ்து இல்லை சில பேர் சொல்லுவா. சில பேர் என்ன பண்ணுவாள்னா, நம்ம மும்மூர்த்திகள் இருக்காள் இல்லையா, அவளுக்கு மேல ஒண்ணு இருக்குன்னா ஒரு பெண் தெய்வம், அதுதான் எல்லாம். அது இந்த பராசக்திவாதம். இந்த பராசக்திவாதத்துல சமம் என்னன்னு பார்த்தோம்னா, பரா இது வாக்கியம் சொன்னார், பரா அஸ்ய சக்தி விவிதைவ சூயதே சுவாபாவிகி ஞானபல கிரியாச்ச. இது ஒரு சாஸ்திர வாக்கியம். இது ஒருத்தர் பராசக்தி பக்தர். அவர் வந்து என்ன சொன்னார், பராச சக்தின்னு இருக்கும் இல்லையா, பராசக்தியை பத்தி தான் சாஸ்திரத்துல சொல்லி இருக்கு. சொன்னார், சுவாமி சம்ஸ்கிருதம் தெரியாத நாம என்ன பேச முடியுமா? பரா அஸ்ய சக்தின்னு சொல்லிட்டுனா பராஸ்ய சக்தி பராசக்தினா உற்பத்தியும் வராது, சமாசம் வராது, சந்தியும் வராது, ஒண்ணு வராது. இந்த இடத்துல பரா மேம்பட்டது, அஸ்ய சக்தி இந்த பிரம்மமான ஸ்ரீமன் நாராயணனுடைய சக்தி மேம்பட்டது. பரா அச்ச சக்தி விவிதைவ ஸ்ரூயதே. ஆக நம் மூணு தெய்வம் ஒண்ணுன்னு சொல்லதில்ல, மூணு தெய்வத்துக்கு மேல ஒருத்தி உட்கார்ந்து இருக்காது இல்ல, எதுவும் இல்லை, தெய்வம் ஒண்ணுதான், அத்தெய்வத்துக்கு பிரகாரம் தர்மம் ஒருத்தி தான் என்கிறதுன்னா மிதுனமான சம்பிரதாயம். அதை தெரிவிக்கிறார் துராதர்ஷாம், ஞானத்தாலும் கிரியாலும் இல்லை செய்ய முடியாதவள் துராதர்ஷாம். ஆக கந்தத்வாராம் துராதர்ஷாம். அஷ்டாட்சரோச்சயம் மந்திரஹ தமோகதி விநாசனா. தமோகதிக்கு போறதா இருந்தா கண்ட கண்ட இடத்துல போய் அர்ச்சிராதி கதியில போகாமல் பூமாதி மார்க்கத்துல போறமே, அதை தவிர்த்து கொடுக்கும் இந்த எட்டெழுத்தோட கூடின ஓம் துராதர்ஷாயை நமஹா என்று சொன்னால் நம்மையும் அண்டாது. எது? நரகம் அண்டாது. ஆக நரகத்தினுடைய வழியில நாம போகாது இருக்கணும்னா ஓம் துராதர்ஷாயை நமஹான்னு ஸ்தோத்திரம் பண்ண வேணும். அடுத்து சொன்னார் நித்திய புஷ்டாம். நித்திய புஷ்டாம்னா நித்யாய பரமாத்மனே விஷ்ணவே என்கிறபடியே நித்தியமா விஷ்ணுவினாலே போஷிக்கப்படுபவள் நித்திய புஷ்டாம். அவன் போஷிச்சுட்டே இருக்கான் அவளே, ஆறு திரும்பி பார்த்தா பாக்காட்டா என்ன, உண்ணாது உறங்காது ஒலிகடல ஊடறுத்து பெண்ணாக்க யாப்புண்ட பகவான் ராமன். இந்த ஒரு சீதைக்காக எத்தனை பாடுபட்டிருக்கான் தான் அவளை ரட்சிக்கிறதுக்காக. நித்தியமா அவளுக்கு புஷ்டி ஏற்படுத்திட்டே இருக்கானோ இல்லையா, நித்திய புஷ்டாம். ரெண்டாவது சொன்னா நித்திய புஷ்டாம்னா நற்குணங்களாலே நிரம்ப பெற்றவள் நித்திய புஷ்டாம், விடாம நல்ல குணங்கள் பிராட்டிக்கு. மூணாவது அர்த்தம் காட்டினார் நித்திய புஷ்டாம்.
சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லைன்னா, ஆனா நிச்சயமா புஷ்டியா இருக்கா, நித்திய புஷ்டாம்னா. சில பேர் நாம வருத்தப்படுவோம், நானும் என்னென்னமோ பண்ணி பாக்குறேன் இறங்க மாட்டேங்கிறது. நீ சொல்லிட்டே இருக்குமோ இல்லையா, ஓடி பாக்குறேன், ஆடி பாக்குறேன், உட்கார்ந்து பாக்குறேன், பண்ணி இறங்க பாக்குறேன், ஆனா எவ்வளவு பாரம் ஏறெடுத்துனா இறங்கவே மாட்டேங்கிறதுனா சிரமப்படுறதுன்னா அது ஒரு பெரிய பெருமையா சொல்லிட்டு இப்ப தாயாருக்கு அவ என்ன சாப்பிடாட்டாலும் என்ன பண்ணாட்டாலும் நித்திய புஷ்டா, புட்டி மட்டும் அவளுக்கு குறையறதே இல்லைன்னா என்ன காரணம்? அனுபவிக்கிறது பகவானையே உணவாக உட்கொண்டு விட்டால் இனி மற்ற உணவு அவளுக்கு தேவை கிடையாது. அதைத்தான் நித்திய புஷ்டான்னு சொல்லிட்டு நம்ம மூணையும் சேர்த்து பிராட் ராமாயணத்துல சுந்தரகாண்டத்துல சொல்றார், உபவாச கிருஷாம், உபவாசத்தால் மெலிந்திருக்கிற பிராட்டி. அது விபவாவதாரத்துல மெலிவு உண்டு, ஆனா பிராட்டி ஸ்வரூபத்தாலே மெலிவு கிடையாது.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.